Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஸ்டேட் ஹைவேஸ்லிங்க பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 25 சென்ட் தானுங்க, மிக மிக குறைந்த விலையிலைங்க. மெயின் ரோட்லேருந்து 1 ஏக்கர் தள்ளி அடுத்த ப்ராப்பர்ட்டிங்க. இதுக்கு வர்றதுக்கு வழி வந்து 36 அடி வழிங்க. பெரிய ரோடுங்க. 4 லாரி ஒட்டுக்கா போகலாங்க, அந்தளவுக்கு வழி இருக்குதுங்க. 36 அடி வழிங்க. லாரி ஓடுறத மெயின் ரோடுங்க. குடிமங்கலம் ஏரியாவில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 25 சென்ட்டுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு, தென்னந்தோப்பு பண்ணுறக்கு, குடோன் பண்ணுறக்கு, ஃபார்ம் ஹவுஸ் எல்லாத்துக்குமே சூட்டாங்க. குடிமங்கலம் ஜங்ஷன்லேருந்து 1 கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. குடிமங்கலம் ஜங்ஷனில் சைட்டெல்லாம் வந்து சென்ட் 8 லட்சம் 10 லட்சம்னு போது மெயின் ரோடு பேஸெல்லாம் உங்களுக்கு 15 லட்சம் அந்த மாதிரி போயிட்டுருக்குதுங்க. இந்த பூமியை ஒட்டி மெயின் ரோடு பேஸெல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிருக்காங்க. கம்பெனி கட்டுறதுக்கு வாங்கியிருக்காங்க. பக்கத்தில் கல்யாண மண்டபமெல்லாம் ஆகுதுங்க. இந்த பில்டிங்காக இருந்தால் கல்யாண மண்டபங்க. கல்யாண மண்டபம் பக்கத்தில் சைட் போட்டிருக்கிறாங்க. சுற்றி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி எல்லாம் ஃபென்ஸ் பண்ணிக்கிறாங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான லொக்கேஷனில் இந்த 25 சென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. மிக மிக குறைந்த விலைங்க. இது 25 சென்ட் சேர்ந்து 23 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. சமசதுரமாக வருங்க. 25 சென்ட்டுக்கு ரோடு பேஸ் 100 அடி இருக்குதுங்க. பக்கத்துலேயே தென்னந்தோப்பு தானுங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 9442605963. நன்றி, வணக்கம்.